Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் நாம் நாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒண்ணாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் ஒன்னு பதினெட்டு இவ்வாறு சொல்லுகிறது. மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஒரு வசனத்தை நான் பார்க்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்கள் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு, யோவான் பத்மு தீவில் இருக்கும்போது அவன் கர்த்தருடைய நாள் ஆவிக்குள்ளான போது கர்த்தர் அவனை பரலோகத்துக்கு எடுத்து செல்கிறார். அங்க மேல போயிட்டு சில காரியங்களை பார்த்து அவன் மயங்கி அப்படியே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவனை எழுப்பி அவனோடு ஆண்டவர் பேசும்போது இந்த வார்த்தையை பேசுறார். என்ன செய்கிறார்னா, நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன். ஒரு மரித்த ஆண்டவர், உயிரோடு இருக்கிற ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறது குறித்து வாசிக்கிறோம். பாருங்க, நாம வணங்குகிற ஆண்டவர் யார்? ஒரு தரம் மரித்தார், ஒரு தரம் மனுஷனாய் வந்தார், மனித அவதாரம் எடுத்தார். இந்த உலகத்துல மனுஷனுடைய மீட்புக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஒரு ஆட்டுக்குட்டியாய் வந்தார், பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாய் வந்தார் என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் ஒண்ணு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். இப்படி பல வசனங்களிலே நம்ம வாசிக்கிறோம். அவர் இந்த உலகத்துல வந்தவர் பாருங்க, மரித்தது உண்மைதான். ஆனா அநேகருக்கு தெரியாது, இயேசு மரித்து போயிட்டாருன்னு நினைக்கிறாங்க. ஆனா மரித்தேன், நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை ஒருவேளை அன்றைக்கு உயிர் தெழுந்த பிறகு நிறைய பேருக்கு தரிசனமானாலும் அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போ-, போனதை நிறைய பேர் பார்க்கல. சீசர்கள் மட்டும்தான் பார்த்தாங்க, கலிலேயராய மக்கள் பார்த்தாங்க. ஆனா அநேக பேருக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு அந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, நான் மரித்தேன், ஆனாலும் சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன். மரிக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கவும் மறுபடி தன் ஜீவனை எடுத்துக்கொள்ளவும் ஒரே ஒருவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய மகான்கள் செத்து போயிட்டாங்க. ஆனா மறுபடியும் வர முடியல. மரித்தவர் கல்லறையெல்லாம் அப்படியே மூடி இருக்குது, அந்த காரியெல்லாம் மூடி இருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மட்டும்தான் திறந்து இருக்குது. ஏனால் அவர் உயிர்த்தெழுந்தார், இங்கே இல்லை என்று எழுதியிருக்கிறது.
அவர் உயிர் தெழுந்தார். அந்த உயிர் தெழுந்தது அங்க சொல்லப்படுறது. மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு. மரித்து போனவர், மரித்து மண்ணோட மண்ணா போயிருந்தா இன்றைக்கு கிறிஸ்தவம் இருந்திருக்காது, வந்திருக்காது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரு ஒரு பாருங்க, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருப்போம். நம்ம ஜெபிக்க முடியாது, நமக்கு நம்மளை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இருந்திருக்காது. ஆனால் இயேசு என்ப பேரோடு வந்த இந்த உலகத்தை படைத்தவர் மரித்தார். உலகத்தின் ஜனத்தின் பாவத்துக்காக மரித்தார். மரித்து மூன்று நாள் அவர் கல்லறையில் இருந்தார். மூன்று நாள் கழித்து அவர் உயிரோடு எழுந்தார். சோதரம். அந்த உயிரோடு எழுந்தவர் அவர் மறுபடி ஓ அநே அநேக நாட்களுக்கு பின்பு, எல்லாருக்கும் தரிசனமான பின்பு அவர் மறுபடியும் பரலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார். அதை யாரும் பார்க்கல, பரலோகத்தில் இருக்கிறது. ஆனா இங்கே பாருங்க, ஸ்தேவான் பார்த்தான். அதுக்கப்புறம் வெளிப்படுத்தல சுவிசேஷம் வாசிக்கிறோம், பத்மு தீவிலே யோவான் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது பார்த்தான். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். மரித்து போனவர் இப்பொழுது பரலோகத்திலே இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் மரித்தேன். அவரை பார்த்த உடனே இந்த யோவான் செத்தவனை போல விழுந்துட்டான், டமார்னு காலில் விழுந்துட்டான், பயந்து போய்விட்டான். அந்த சூரியனை போல பிரகாசம், அந்த காரியங்களை பார்த்தால தாங்க முடியல, விழுந்துட்டான். ஆன பொழுது அப்பொழுது அவர் சொன்னாரு, நான் மரித்து போனது உண்மைதான், ஆனாலும் நான் அப்படியே மரித்து போகவில்லை, நான் இப்பொழுது உயிரோடு தான் இருக்கிறேன். அவர் எப்படி உயிரோடு இருக்காரா? சதா காலங்களிலும் உயிரோடுள்ள தேவன், மரணமே இல்லாத தேவன். இன்னைக்கு அநேக சா அநேக நாம் வணங்கக்கூடிய காரியங்கள் மரித்து விட்டது, உயிரோடு இல்லை. உயிரோடு இல்லாதவையெல்லாம் நாம் வணங்கி கொண்டிருக்கோம். அநேக மனுஷனை மனுஷன் வணங்கி கொண்டிருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா இயேசு மரித்தார், ஆனாலும் உயிரோடு இருக்கிற ஆண்டவரை வணங்கக்கூடிய, அவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு நல்ல சிலாக்கியத்தை நீ நான் பெற்றிருக்கிறோம். அருமையான இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு அருமையானவர்களே, இப்ப நீங்கள் உயிரோடு இருக்கிறவரை வணங்குகிறீங்க. அதனாலதான் அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார், அதிசயத்தை செய்கிறார். மரித்தார், ஆனாலும் அவர் மரித்து அப்படியே போகவில்லை, உயிரோடே வந்தார். அந்த உயிரோடு வந்த தேவன் இன்றைக்கு நம்ம மத்தியிலே இருக்கிறார். பாருங்க, உயிரோடு வந்தார், அநேக தரிசனமானார். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நீங்க புறப்பட்டு போங்க, எல்லாரையும் சீசராக்குங்க, ஞானஸ்தானம் கொடுங்க, அது மாத்திரம் இல்ல, நான் உங்களுக்கு சொன்னது எல்லாம் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அது சொல்லிட்டு கடைசி சொல்றாரு, நான் இதோ உலகத்தின் முடிவு பெறுவது சகல நாட்கள் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னார். இப்பொழுது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். யாருன்னா உயிரோடு எழுந்தவர், சதாகாலன் உயிரோடு இருக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். அதனால நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர் எப்படி உயிரோட வந்தாரோ அதே போல் நாமும் மரித்து உயிரோடே வருவோம், அவரோட ஆளுகை செய்வோம், அவரோட பரலோகத்திலே சந்தோஷமா இருப்போம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஸோ அந்த நம்பிக்கை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா?
துன்பத்தின் மேல துன்பம், பிரச்சனை, ஒரு முடிவு இல்லையா நினைக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு இடம் ஆயத்தமா இருக்கிறது. ஓ, நான் போய் ஆயத்தம் பண்ண பின்பு மறுபடியும் வருவேன், உங்களை சேர்த்துக் கொள்வேன் சொன்னவர் அவர் உயிரோடு இருக்கிறதை யோவான் பார்த்தான். சதா காலம் உயிரோடு இருக்கிறதை பார்த்தான். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நமக்கு ஒரு நம்பிக்கை, இந்த உலகத்துல எல்லாம் போயிடும், ஆனா ஒரு நம்பிக்கை, அந்த உயிரோடு இருக்கிற ஆண்டவரோடு நாம உயிரோடு இருப்போம், என்றென்றைக்கும் இருப்போம், சதா காலங்களில் இருப்போம் என்கிற நம்பிக்கை, விசுவாசம் இந்த கால வேளையில உங்களுக்கு இருக்குமானால் நீங்க இந்த உலகத்துல படுற பாடுகளை கஷ்டங்களை குறித்து பெருசா நினைக்க மாட்டீங்க. நீ கஷ்டத்தோடு இருக்கலாம், துன்பத்தோடு இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு இந்த காலையில ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்திருக்கிறார். உயிரோடு இருக்கிறவரை நோக்கி பார்க்கலாமா? அந்த உயிரோடு இருக்கிற உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையும் புதிய அனுபவத்தையும் கட்டளையிடுவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓ, நாங்கள் மரித்து போனவரை அல்ல, ஓ அடக்கம் பண்ணப்பட்டவரை அல்ல, உயிரோடு இருக்கிறவரை ஆராதிக்கிறோம். எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தால் அந்த காலவெளியிலே மாற்றி போடும். பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கற்று கட்டளிடும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா கஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. யோவானுக்கு தரிசனமானவர் இன்றைக்கு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க எல்லா பிள்ளைகளுக்கு தரிசனமாகும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதி, பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மரித்தேன், ஆனால் இதோ சதாகாலம் உயிரோடு இருக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். பயப்படாதீங்க, அவர் நோக்கி பாருங்க. பிரச்சனை வரும்போது அவர் நோக்கி பாருங்க, அவர் தான் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே.